அரசு பணிகள் பத்தி அப்பல்லோ மருத்துவமனையில இருந்துகிட்டே முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் ஆலோசனை மேற்கொண்டுட்டு வராரு. உங்களுடன் ஸ்டாலின் திட்டப்பணிகள் பத்தி தலைமைச் செயலாளர் கூட ஆலோசிச்ச முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் இந்த திட்டத்துல வர்ற மனுக்கள் மேல குறிச்ச காலத்துக்குள்ள நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு அறிவுறுத்தியதா சொல்லப்படுது. சட்டமன்ற தேர்தல் நெருங்கிட்டு வர சூழல்ல முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் மாவட்ட வாரியா பயணம் பண்ணிட்டு ஆய்வு பணிகள்ல ஈடுபட்டு வராரு. அதே மாதிரியே ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் புதிய அறிவிப்புகளை வெளியிட்ட ஸ்டாலின் அவர்கள் மக்களை ரோட் ஷோ நடத்தி சந்திச்சிருக்காரு. ஒவ்வொரு மாவட்டத்திலையுமே ஸ்டாலின் அவர்கள் நேரடியா நடந்து போய் மக்களை சந்திச்சது நல்ல வரவேற்பையே கொடுத்துச்சு. முதல்வருடைய உடல்நிலை பத்தின வதந்திகளுக்கு இந்த ஒரு ரோட் ஷோ முற்றுப்புள்ளியாவும் இருந்துச்சு. இந்த நிலையில தான் நேத்து காலையில நடைப்பயிற்சியில ஈடுபட்டப்போ அவருக்கு திடீர்னு லேசான தலை சுற்றல் வந்திருக்கு. அதனாலேயே கிரீம் சாலையில இருக்கிற அப்பல்லோ மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்டாரு. இது டிஎம்கே மத்தியில ரொம்பவே சோகத்தை ஏற்படுத்தியிருக்கு. அடுத்து அப்பல்லோ மருத்துவமனை சார்பா வெளியிடப்பட்ட அறிக்கையில முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் மறுபடியும் மூன்று நாட்கள் மருத்துவமனையில ரெஸ்ட் எடுக்கணும் அப்படின்னு அறிவுறுத்தப்பட்டிருக்கு. அவருக்கு வேற சில பரிசோதனைகளும் மேற்கொள்றதுக்கு பரிந்துரைக்கப்பட்டிருக்கு. மருத்துவமனையில இருந்துகிட்டே அரசு பணிகளை முதல்வர் மேற்கொள்வார் அப்படின்னு தெரிவிக்கப்பட்டது. இன்னைக்கு காலையில மருத்துவ பரிசோதனைக்காக தேனாம்பேட்டையில இருக்கிற அப்பல்லோ மருத்துவமனைக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் போயிருக்காரு. அடுத்து பரிசோதனை எடுக்கப்பட்டதுக்கு அப்புறமா மறுபடியும் கிரீம் சாலையில இருக்கிற அப்பல்லோ மருத்துவமனையிலே அட்மிட் ஆனாரு. இதை தொடர்ந்து ஸ்டாலின் அவர்களை சந்திக்கிறதுக்கு அவருடைய சகோதரர் மு க அழகிரி அவர்கள் மருத்துவமனைக்கு வந்து உடல்நலம் விசாரிச்சிருக்காரு. அதே மாதிரி துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் மூன்று நாட்கள்ல முதல்வர் அவர்கள் நலம் பெற்று வீடு திரும்புவார் அப்படின்னு தெரிவிச்சிருக்காரு. இந்த நிலையில தான் அரசு பணிகள் பத்தி மருத்துவமனையில இருந்துகிட்டே முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் ஆலோசிச்சுட்டு வரதா தெரிய வந்திருக்கு. உங்களுடன் ஸ்டாலின் திட்டப்பணிகள் பத்தி தலைமைச் செயலாளர்கள் கூட முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் ஆலோசனை நடத்தியிருக்காரு. அதே மாதிரியே உங்களுடன் ஸ்டாலின் திட்டத்துல வர்ற மனுக்கள் மேல குறிச்ச காலத்துக்குள்ள நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு ஸ்டாலின் அவர்கள் அறிவுறுத்தி இருக்கிறதா தெரிய வந்திருக்கு. அப்பல்லோ மருத்துவமனையில இருந்துகிட்டே ஸ்டாலின் அவர்கள் அரசு பணிகளை செஞ்சுட்டு வர்றதா வெளியாகி இருக்கிற இந்த ஒரு முக்கியமான தகவல் பாத்தீங்கன்னா டிஎம்கேவினர் மத்தியில நிம்மதியவே கொடுத்திருக்கு. இது தொடர்பா முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் தன்னுடைய எக்ஸ் பக்கத்துல மருத்துவமனையில் இருந்தபடியே அரசு பணிகளை தொடர்கிறேன், உங்களுடன் ஸ்டாலின் முகாம்கள் திட்டமிட்டபடி நடைபெறுகிறதா, நேற்று வரையில் பெறப்பட்ட மனுக்கள் எத்தனை, தீர்வு காணப்பட்டவை எத்தனை உள்ளிட்ட விவரங்களை தலைமைச் செயலாளரிடம் கேட்டறிந்து மக்களின் மனுக்கள் மீது தீர்வு காண்பதில் எந்த விதமான தொய்வும் ஏற்படக்கூடாது என அறிவுறுத்தியுள்ளேன் அப்படின்னு பதிவிட்டிருக்காரு. இந்த மாதிரியான லேட்டஸ்ட் அரசியல் அப்டேட்ஸ்லாம் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னா மறக்காம நம்ம சேனல் ட்ரெண்டிங் டார்கெட்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்க. பாய், thank you.